Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான கேழ்வரகு பூரண கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடியது. ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவுமே ஹெல்த்தி கூட. ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு ராகி கேழ்வரகு மாவு அது எடுத்துக்கோங்க. அது வந்து ஃபஸ்ட்டு நம்ம இந்தமாரி ஒரு ஜல்லடை வச்சு ஜலிச்சிக்கணும். இந்த மாவில் கொஞ்சம் கூட கட்டிகள்லாம் இல்லாத அளவுக்கு நல்லா ஜல ரெண்டு மூணு வாட்டி ஜலிச்சிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு ஃபஸ்ட்டு வந்து ட்ரையாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா உப்பெல்லாம் எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து வந்து தண்ணி வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். கொதித்து அந்த தண்ணியை அந்த சூட்டோடவே இந்த கேழ்வரகுல போட்டு இந்தமாரி கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கையெல்லாம் வச்சு மிக்ஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு மிக்ஸி ஜாரில் அரை மூடி தேங்காய் போட்டிருக்கேன். அது கூடவே வந்து மூணுலேருந்து நாலு ஏலக்காய் தூள் போட்டிருக்கேன். அடுத்து அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை போட்டிருக்கேன். போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கிட்டேன். அடுத்து ஒரு கப்பு கேழ்வரகுக்கு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி அந்த பூரணத்தை கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அடுத்து வந்து இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ராகி மாவு வந்து கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு சூடு ஆறினவினே கொஞ்சம் சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. அடுத்து கையில் கொஞ்சம் ந நெய் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா உருண்டை ஷேப்பில் நடுவில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்தமாரி நல்லா சுற்றி ஓரங்கள்லாம் மெலிசாக தட்டிக்கிட்டு அது கூடவே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த ஸ்டஃபிங்கை தேங்காய், வேர்க்கடலை, தேங்காய் வெல்லம்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, இந்த ஸ்டஃபிங்கை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நடுவில் வச்சு இந்த சுற்றி வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிக்கணும். க்ளோஸ் பண்ணிக்கிட்டு ஓரங்கள்லாம் வந்து கொஞ்சம் கூட கேப் இல்லாத அளவுக்கு நல்லா க்ளோஸ் பண்ணிக்கிட்டு இந்தமாரி ஓரத்துலலாம் வந்து நல்லா அமுக்கி விட்டுருங்க. அந்த இல்லைன்னா வந்து வெல்லத்துக்கு அதுக்கும் அந்த தண்ணி வந்து வெளியே வரும். ஸோ அதனால் இந்த அளவுக்கு நல்லா அமுக்கி விட்டுட்டு இட்லி குண்டானில் தண்ணி நல்லா கொதிச்ச உடனே ஒரு இட்லி பாத்திரத்தில் இந்தமாரி புட்டை ஆவி கட்டுற மாரி இந்த அளவுக்கு வந்து தண்ணி நல்லா கொதிச்ச உடனே புட்டு ஆவி கட்டுற மாரி நல்லா ஆவி கட்டிட்டு எடுத்தோம்னா சூப்பரான நல்லா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆவி கட்டி எடுத்தோம்னா சூப்பரான இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஹெல்த்தியான கேழ்வரகு கொழுக்கட்டை ரெடி. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.